ஐயா வணக்கம் ஐயா, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம். என்னோட பேர் வே ஆனந்தகுமார். நான் திருப்போரூர் மாவட்டம் செங்கல்பட்டு கிழக்கு மண்டலம் திருப்பூர் மாவட்ட செய்தி தொடர்பாளராக இருக்கிறேன், நாம் தமிழர் கட்சி. இப்போ நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி சுத்தி நிறைய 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 நடந்துட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி மட்டும் நான் உங்ககிட்ட நான் உரையாட விரும்புறேன். ஒரு பாடலோட ஆரம்பிக்கலாம் நான் நினைக்கிறேன். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. இந்த பாடலை இப்ப நான் ஏன் பாடணுன்றதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். ஐயா, இப்ப நான் நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு நான்கு வருஷம் ஆகுது. நான் ஒரு சாதாரண உறுப்பினரா சேர்ந்தேன். ஏன் சேர்ந்தேன் அப்படின்னா, எனக்கு தமிழ் தேசியத்தின் மேல எனக்கு ஒரு அளப்பரிய பற்று இருக்கு. தமிழ் தேசியத்தின் மேலையும் மேதகு தலைவர் தமிழர்கள் மீது எனக்கு ஒரு அளப்பரிய பற்று இருக்கு. நான் அந்த சமயத்துல நான் கூர்ந்து நோக்கி நாம் தமிழர் கட்சியை நான் கூர்ந்து நோக்கி இருந்தேன். இலங்கையில் நடந்த இனப்படுகொலையை பார்த்தேன், வேதனையுற்றேன். நம்ம தமிழர்களுக்காக, தமிழரின் உறவுகளுக்காக, தொப்புள் கொடி உறவுகளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நான் மனக்குமுறல் பட்டுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு அரசியல் வழிகாட்டியோ இல்லை அரசியல் நெறிமுறையிலோ தெரியாது. எனக்கு எங்க அப்பா வந்து திமுக, எங்க அம்மாவும் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. எங்க தாத்தா திமுக, எங்க பாட்டியும் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. அப்படியே அந்த ஒரு கட்டமைப்பிலே வந்த எனக்கு திடீர்னு எனக்கு இந்த நாம் தமிழர் கட்சி மேலையும் இந்த தமிழ் தேசியத்தின் மேலையும் ஒரு ஆர்வம் திரும்பிச்சு. ஆனா யார் அணுகிறது, என்ன பேசுறதுன்னு தெரியாம நான் அப்படியே அமைதியா இருந்தேன்.
நீங்க மாற்றுக் கட்சியில எதுல இருந்தீங்களா?
ஆமா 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 எனக்குன்னு ஒரு தனி வழி இல்லாதப்போ நான் எங்க அப்பா காட்டுற பாதையிலே பயணிக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது.
முன்னாடி பயணிச்சீங்களா?
எங்க அப்பா காட்டுற எடுத்து கொடுத்த சட்டையை தான் போட்டேன். எங்க அப்பா சேர்த்து விடுற ஸ்கூல்ல தான் படிச்சேன். எங்க அப்பா சேர்த்து விட்ட காலேஜில் தான் இப்ப சேர்ந்தேன்.
இல்லை, இப்போ உங்க அப்பா காட்டுற வழி அப்படின்னா என்ன வழி அது?
அவரு இதுதான்டா நல்லது, இவங்க தான் எல்லாம் தமிழர்கள். இப்ப பாருங்க, எனக்கு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே இந்த திராவிடருமே அந்த திராவிடத்தை சார்ந்த தலைவர்களும் நான் உண்மை தமிழர்கள் தான் நம்பிட்டு இருந்தேன். நாம் தமிழர் கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழர்கள் யாரு, திராவிடர்கள் யாரு, திராவிடம் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சது, தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சு தெரிஞ்சுக்க பகுத்தறிஞ்சு பிரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ உண்மை தலைவர் யாரு, மக்களுக்காக உழைக்கிற தலைவர் யாரு, மக்களுக்காக தன் உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கிற தலைவர் யாரு, மக்களை வச்சு அரசியல் பண்ணி மக்களை வச்சு ஏத்தி பிழைச்சு பணம் சம்பாதிச்சு அரசியல் பண்ற தலைவர்கள் யாருன்றத நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்தது ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய வழியை மாத்திக்கிட்டு நான் என்னுடைய மேதகு தலைவர் வழியில புரட்சி பாதையில ஆயுதம் எடுக்காம அறிவாயுதம் எடுத்து, எங்க அண்ணன் சொல்லுவார் அடிக்கடி, அறிவாயுதம் எடுத்து போராட வேண்டும்னு சொல்லிட்டு அறிவாயுதம் எடுத்து போராடி கொண்டு நாம் தமிழர் கட்சி களத்துல திருப்பூர் மாவட்டத்துல செய்தி தொடர்பாளராக பயணிச்சுட்டு கொண்டு வரேன். இப்ப நான் சொல்ல வர செய்தி என்ன அப்படின்னா, என்ன மாதிரி ஒரு இளைஞர்கள், என்ன மாதிரி குறிப்பா நான் வந்து பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க, பலதரப்பட்ட அரசியல் பேசுறாங்க. ஆனா குறிப்பா இந்த இளைஞர்களை வந்து நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கும் அவங்கள அவங்களை நல்வழிப்படுத்தி நம்மளுடைய தமிழ் தேசிய அரசியலுக்கு கொண்டு வர்றதுக்கான வழியை மட்டும்தான் நான் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மக்கள் அவங்களுடைய வாக்கை எப்படி செலுத்துறாங்க, யாருக்கு செலுத்துறாங்க, எதற்கு செலுத்துறாங்க, இந்த மூணு விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்கணும். தமிழக அரசியல், தமிழ்நாடு இப்போ பாத்தீங்கன்னா தற்சமயம் ஒரு அகல பாலாளத்துல தொங்கிட்டு இருக்கு. அதை மீட்டெடுக்க, உயிர் கொடுக்க, உணர்வு கொடுக்கத்தான் நாம் தமிழர் பிள்ளைகளை களத்துல இறங்கி போராடிட்டு இருக்காங்க. இந்த அரசியல் நகர்வு எதை இருக்கு அப்படின்னா, ஒரு பேருந்துல ஒருத்தன் பயணிக்கிறான், ஒரு ஏழை விவசாயினே வச்சுப்போம். அவன் பேருந்துல கவனமற்று உட்காந்துருக்கும் போது அவனுடைய பாக்கெட்ல இருந்து காசை திருடுற மாதிரி மக்களுக்கு அவங்களுடைய கவனத்தை திசை திருப்பி அவங்களுடைய ஓட்டு திருடப்படுது. தினம் தினம் அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து, தினம் தினம் அவங்களுக்கு விளம்பரத்தையும், தினம் தினம் அவங்களுக்கு சலுகைகளையும் இலவசங்களையும் கொடுத்து அவங்களுடைய ஜனநாயக உரிமையான ஓட்டு வந்து அவங்களுக்கே தெரியாம திருடப்படுதுன்னு தான் சொல்லுவேன் நான். அப்படி ஒரு ஒரு கேவலமான அரசியலை தான் இப்போ இந்த திராவிட கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. யாராவது நான் மக்களுக்கு இதை செஞ்சேன், யாராவது நான் மக்களுக்கு இந்த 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 நலத்திட்ட உதவிகளை செஞ்சேன், இதை பண்ண அதை பண்ண அப்படின்னு சொல்லி வாங்குறாங்களா? இதை பண்ணுவோம், இதை செய்யுவோம் அப்படின்னு சொல்லி தான் வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு சராசரியா ஒரு குடும்பம் நடத்தணும் அப்படின்னா காலை உணவுக்கு நூறு ரூபாய், மதிய உணவுக்கு நூறு ரூபாய், இரவு உணவுக்கு நூறு ரூபாய். ஆனா இவங்க ஒரு மாத ஒரு மாசத்துக்கு மாத வருமா மாத வருமானம் ஆயிரம் ரூபாய் ஒரு பெண்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. மகளிருக்கு உரிமை தொகைன்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. அப்பனா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் கொடுத்துட்டு அவங்க உங்ககிட்ட இருந்து ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் எடுக்கிறாங்க. அதை பெண்களுக்கோ இல்ல மற்றவர்களுக்கோ அதை பத்தி அவங்க அறியாமையே கொடுக்கறது இல்லை. இந்த பணம் எங்க இருந்து வருது? பல லட்சம் கோடி கடன்ல இருக்கு. மின்சார பாத்தீங்கன்னா டிஎன்இபி ஐயாயிரம் கோடி இழப்புல இருக்கு. பேருந்து போக்குவரத்து துறை பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி இழப்புல இருக்கு. எந்த துறையை எடுத்தாலும் எல்லா துறையும் இழப்புல தான் இருக்கு. அப்போ மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு எங்க இருந்து வருது நிதி? இதை தான் எங்க அண்ணன் தொடர்ச்சியா கேட்டு இருக்காரு. உங்களுக்கு நிதி எங்க இருந்து வருது? அது யாருடைய பணம்? நலத்திட்டங்கள், மக்களுக்கான மருத்துவம், ஏழை எளியவர்களுக்கான மருத்துவம், கடைநிலையில இருக்கிற மக்களுக்கான மருத்துவம், அதை கொடு, சுகாதாரத்தை கொடு, சுத்தமான தண்ணீரை கொடு, இயற்கை வளங்களை பாதுகாப்புக்கான வழிமுறைகளை கொடு.
எல்லாம் இலவசமா தானே இருக்கு, அரசாங்கம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
முறையா இல்ல, தரமா இல்ல, அதுதானே கேள்வி. அது எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் இருக்கு. இங்க அருகில் இருக்கிற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை போய் பாருங்க, ஒரே ஒரு மருத்துவர் தான் இருக்கிறாங்க. அப்போ ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது ஒரு மருத்துவர் அவங்க பணி முடித்து போயிட்டாங்க அப்படின்னா வர பேஷண்ட்டுக்கு யார் ட்ரீட்மெண்ட் பாப்பா?
செவிலியர் பாக்குறாங்க நிறைய, நீங்க செய்தி ஊடகங்களை பாருங்க, நிறைய செவிலியர்கள் மருத்துவர் இல்லாதனால அவங்க வந்து பிரசவம் பார்த்து குழந்தைங்களாம் இறந்த சம்பவம் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் யாரு காரணம்? ஒரு மக்களுக்கு வந்து ஒரு மக்களுக்கு ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இதுதானே தேவை. இது மூணுத்தையுமே நீ கொடுக்காத அரசு என்ன அரசு? இதை யாரு கேட்கறது? நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் கேட்கறாங்க, வேற யாரு கேட்கிறா? ஏன் நாம் தமிழர் கட்சி கேட்கறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி அவங்க கிட்ட கூட்டணி இல்ல, அதனால அவனோட சட்டையை பிடிச்சி கேட்க முடியுது. மத்த கட்சிகள் எல்லாம் ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் போய் நிக்கிறாங்க, அவங்களால எப்படி கேட்க முடியும்? என்ன சொல்றோம் அப்படின்னா, இளைய தலைமுறைகள் இந்த அரசியலை உற்று நோக்கணும். யார் நல்லவன் யார் கெட்டவன்றத சீர்தூக்கி பார்க்கணும். நமக்கு என்ன தேவை, நமக்கு தேவை எங்கிருந்து வருது? இயற்கை வளங்கள் பாத்தீங்கன்னா சுற்று வட்டாரத்துல பாருங்க, கிராமப்புறங்கள்ல நான் ஒரு தடவை வண்டி எடுத்துட்டு போனோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் வலது புறம் இடது புறம் ஒரே பச்சையா தான் இருக்கும். இப்போ ஒரே பிளாட்டா இருக்கு. இதுக்கு யார் காரணம்?
இல்லை, நீங்கள் எல்லாத்தையும் வந்து அரசாங்கத்தையே குறை சொல்லிட்டு இருக்கிறது வந்து சரியில்லை. அது அதுக்கு நிர்வாகம் இருக்கு.
ஐயா, ஒரு உடம்புல வந்து முக்கியமானது வந்து தலை தான். நம்ம கையில அடிபட்டுச்சு அப்படின்னா கையை வச்சுக்கிட்டு காலை வச்சு நடந்து இன்னொரு இடத்துக்கு போயிடலாம். இந்த கையை அடிபட்டுச்சுன்னா இந்த கையில சாப்பிட்டுக்கலாம். ஆனா தலையில அடிபட்டுச்சு அப்படின்னா உடல்ல வேற எந்த பாகமும் நல்லா இருந்தாலும் பயன் கிடையாது. ஒரு மூளை சாவி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா உயிரே போச்சு. ஆனா கை கால் இல்லைன்னா உயிர் வாழலாம், கை இல்லைன்னா உயிர் வாழலாம். அப்போ தலைமையா இருக்கிறது வந்து அரசு தான். அது என்ன திட்டம் இடுதோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்றவங்க தான் இந்த ஆபீசர்ஸ். தலைமையே சரியில்லாதப்போ கை காலு எப்படி சரியா இருக்கும்? அது போச்சுன்னா அவ்வளவுதான், தலை போச்சுன்னா ஒரு உயிரே போன மாதிரி தான். அப்போ அரசாங்கம் தான் தலைமை, அதுதான் தலை போன்றது. அது சரியா இருந்தது அப்படின்னா விவசாயத்துக்கு என்ன தேவை? நீர் பாசனமா? எவ்வளவு ஒரு ஊருக்கு எவ்வளவுத்துக்கு விவசாயம் தேவை? விவசாய நிலையங்களை எடுத்து நீங்க சாலை அமைக்கிற பணி எதுக்கு அப்படின்றத, இது இது தேவையா தேவையற்றதான்றத அரசு நிர்ணயிக்கணும். அது ப்ராப்பரா தகுந்தவாறு அந்த விவசாயிகளுடைய அந்த மக்களிடம் வந்து அவங்க ஆலோசிக்கணும். இது ஒண்ணும் அரசாட்சி கிடையாது, அரசன் கிடையாது, இது வந்து மக்களாட்சி. மக்களை எதுக்கு நீங்க மக்கள் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க? நீங்களே ஒரு பத்து மந்திரிகளை வச்சு நீங்க முடிசூடி கொள்ளலாமே. மக்கள் எதுக்கு ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க? இதுல இந்த ஜனநாயகத்துல எங்களுக்கும் பங்கு இருக்குன்றது சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு பங்கு இருக்குது அப்படின்னா ஒரு திட்டத்தை நீங்க கொண்டு வரும்போது மக்கள்கிட்ட நீங்க ஆலோசிக்கிறது என்ன தப்புன்ற? எந்த பகுதியில் ஒரு திட்டத்தை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களோ அந்த பகுதியில் இருக்கிற அடிநிலை மக்களை நீங்க கூப்பிடுங்க. உங்கள் அரசியல்வாதிகளை, உங்கள் அரசியல் தகுதிகளை, தலைவர்களை மட்டும் கூப்பிடக்கூடாது. நகர தலைவரோ இல்ல அந்த மாவட்ட செயலாளரோ அந்த ஒன்றிய பொருளாளரோ ஒன்றிய தலைவரோ அவங்கள மட்டும் கூப்பிடக்கூடாது. அடிநிலையில் இருக்கிற மக்களையும் ஒருவனை உட்கார வைக்கணும் அந்த சபையில. அப்பதான் அவனுடைய கருத்து என்னன்றது. கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கு இந்த ஜனநாயகத்துல. உங்க கட்சிக்காரன், உங்க மாவட்ட செயலாளர், உங்க ஒன்றிய செயலாளர், உங்க பொறுப்பாளர், நீங்க சொல்றதை செய்யறவன் பணக்காரன் ஏழை அப்படின்னால பணக்காரங்களும் ஒருத்தர் உட்கார வச்சுனா ஏழையில ஒருத்தர் உட்கார, சாதி மதம் பேதம் பார்க்காம எல்லாரையும் ஒன்னா உட்கார வச்சு கருத்து கேட்கணும். அதுதான் உண்மையான அரசனுக்கு அழகு. அதை தான் செய்யணும்.
இப்போ நிறைய ஊராட்சிகள்ல நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய ஊராட்சிகள்லேயே வந்து ரொம்ப கீழே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு ஊராட்சி தலைவர் இந்த மாதிரி தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஐயா தாய் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. தேர்ந்தெ நீங்க சமூக நீதி பேசுற நீங்க எத்தனை ஊராட்சி தலைவர்களை கொடியேத்த தேசிய கொடியேத்த விட்டுருக்கீங்க? ஆவனுக்கு காட்டுவா உங்களுக்கு? யூடியூப்ல தட்டி பாருங்க. நான் அவங்களுடைய பெயர்களை சொல்லி இதை முடிஞ்சு போன விஷயத்தை மறுபடியும் நான் பெருசா பூகாங்கரமாக்க விரும்பல. எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு நீங்க இடம் கொடுத்து நீங்க அவங்கள சமூக நீதி பேசுற நீங்க திராவிட கட்சிகள் அவங்களுக்கு சுயமரியாதை கொடுத்திருக்கீங்களா? அவங்களுக்கு உரிய மரியாதை மரியாதை கொடுத்திருக்கீங்களா?
இல்லை, இப்போ அதை தட்டி பறிக்கப்படுதுன்றீங்களா? உங்களுக்கு மரியாதை இல்லைன்றீங்களா?
வேற வேற எங்க இருக்கு நீங்க சொல்லுங்க? சுயமரியாதை எங்க இருக்கு? எங்க இருக்கு சுயமரியாதை? அதெல்லாம்
இப்போ இதுக்கு காரணம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு காரணம் என்ன அப்படின்றத நம்ம பொத்தாம் பொதுவா இப்போ நம்ம
ஏன்னா ஏன்னா திராவிடம் வந்து சாதியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
சொல்ல முடியாது. இது வந்து இது
அப்படி இருக்கிறப்ப எல்லாத்துக்குமே வந்து சரி சமமாக தானே இருக்கும்.
சரிசமமா இல்ல அப்படின்றதுதான் என்னோட வாதம். சரிசமமா இல்ல. நீங்க பரவாயில்ல, இது கிராமப்புறங்களை மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா, சமீபத்துல ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கிராமத்துல மக்கள் குடிநீர் குடிக்கிற குடிநீர் தொட்டியில மலம் கலந்தது யார்?
எங்க
வேங்கைவயல் சம்பவம் உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாருமே சமம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா இந்த சம்பவம் ஏன் நடந்தது, அந்த சம்பவத்துக்கான தீர்வு என்ன அப்படின்றத நீங்க வெளிப்படையா காமிச்சிருக்கணுமா இல்லையா? இங்க எல்லாருமே சமமா நடத்தப்படவில்லை. உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க, திராவிடத்தின் போர்வையில உயர்ந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இங்க பங்கு கொடுக்கப்படுது, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதே திராவிடத்துல விளிம்பு நிலையில கீழே இருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து ஒதுக்கப்படுறாங்க, அவங்க ஓரம் தள்ளப்படுறாங்க. அதாவது திராவிட கட்சியில அவங்களுக்கு புரியல, அவங்க கட்சியிலேயே அப்பா, அவன் மகன், அவனுடைய மகன், அவன் மகன், இது வந்து அங்க எழுதப்படாத விதி. இது அங்க எழுதப்படாத விதி. இது வந்து அரசாட்சி மாதிரி தான், அரசரை மாதிரி தான். அரசனுடைய மகன் அடுத்த அரசனாவான், அடுத்து அவருடைய மகன் அரசனாவான், அடுத்து அவருடைய மகன் அரசனாவான். இதெல்லாம் அவங்க பொறுத்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய அவங்களுக்கு வருமானம் வருது. அவங்களுக்கு அந்த பொறுப்பை விட, அந்த பொறுப்புல இருக்கிறத விட அவங்களுக்கு அந்த பொறுப்புல இருந்து என்ன கிடைக்குமோ அந்த பொறுப்புல இல்லாம அவங்களுக்கு கிடைச்சிருது.
ஒரு அடிப்படை தொண்டனுக்கு கிடைக்கலன்றீங்களா?
அடிப்படை தொண்டனுக்கு கிடைக்கல.
இல்லையே, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஊராட்சியோ இல்லை கவுன்சிலரோ அவங்களுக்குலாம் வந்து நல்ல பதவி தானே, பொறுப்புல தானே இருக்காங்க.
அதாவது நீங்க எல்லா இடத்துலயுமே நீங்க இப்ப பாருங்க, ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தாருன்னா அடுத்து அந்த மாவட்ட செயலாளர் பதவிக்கு கூடிய மட்டும் அந்த மாவட்ட செயலாளருடைய மருமகனோ அல்லது மகனோ அல்லது மகளோ அவங்க தான் வருவாங்க. இந்த சுத்து வட்டார பகுதியில் இருக்கிற எல்லா விவசாய நிலையங்களையும் வந்து வாங்கியிருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாலினோட மருமகன் சபரீசன்.
அப்ப நீங்க விவசாயம் காப்போம், விவசாயத்தை பேணுவோம் அப்படின்னு சொல்றீங்க. விவசாய நிலங்களை பிளாட் போட்டு வாங்கியிருக்கிறது உங்க மருமகனாச்சே, நீங்க அதை கேட்க வேண்டியது தானே? எந்த மாவட்ட செயலாளர் இங்க இருக்கிற திமுக மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் அதுக்கு ஆதரவு தானே? எப்படி வாங்க முடியும் இவ்வளவு இடத்தை? நீங்க விசாரிச்சு பாருங்க. சாதி சாதி இல்லையடி பாப்பான்னு பாரதியார் பாடினாரு. நீங்க என்னடான்னா உங்க கட்சியில இருக்கிற கவுன்சிலரே கொடியேத்த விட மாட்டேன்றீங்க. அப்புறம் சமூக நீதி பேசுறீங்க. இதுதான் உங்க சமூக நீதியா? எந்த நீங்க சமூக நீதி கொடுத்துறீங்க சொல்லுங்க? நீங்க வச்சிருக்கிற அமைச்சர்ல எத்தனை அமைச்சர் நீங்க தலித் அமைச்சர் வச்சிருக்கீங்க?
இன்னும் ஏற்றத்தாழ்வு இருக்குன்றீங்களா?
ஆமா, இல்லைன்னா முதலமைச்சர் துணை முதலமைச்சர் யாரா சார் கொடுங்க, கொடுத்துட்டு நீங்க காட்டுங்க நாங்க சமூக நீதி பேசுறோம்ட்டு. முடியுமா உங்களால? இல்ல திருமாவளவனோட முதலமைச்சர் கேண்டிடேட் நிப்பாட்டுங்க. நீங்க தான் ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா திராவிட கட்சியில் ஆண்டுட்டு இருக்கீங்களே, ஒரு தடவை நீங்க தலித் தலைவர் முதலமைச்சர் ஆகிறது கொடுங்க, சமூக நீதி காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு. ஏன் திருமாவளவன் அண்ணனே நான் சமூக நீதிக்காக நான் பேசுறேன், பெரியாரை நான் மதிக்கிறேன், எங்களுக்கு நீங்க கொடுத்த எங்களுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டா காட்டுங்க அப்படின்னு போய் கேட்க சொல்லுங்க. அவரும் கேட்க மாட்டாரு, இவரும் கொடுக்க மாட்டாரு.
இல்ல, இப்ப எல்லாருக்கும்
இதெல்லாம் பேசுற இதெல்லாம் இதை எல்லாத்தையும் பேசுற ஒரே தலைவர் எங்க தலைவர் செந்தமிழ் திருமா அண்ணன் திருமாவளவனையும் கேட்பாரு, நீங்க கேளுங்கன்னு சொல்லுவாரு. அதே சமயத்துல திராவிட கட்சிக்கும் அழுத்தம் கொடுப்பார். சமூக நீதி பேசுறவங்க, சமூக நீதினா என்ன? நீதி, அனைவருக்கும் நீதி. இங்க நீதியா இருக்கு, நிதி தான் இருக்கு. நிதிக்காக தான் எல்லாம் நடக்குது. ஒரு மாற்றம், அண்ணா அடிக்கடி செந்தமிழன் சீமான் சொல்லுவாரு, அடிப்படை அரசியல் மாற்றம். அடிப்படை அப்படின்னா அடிப்படைனா அது பேஸ்ல இருந்தா வரணும். ஒரு ஒரு பில்டிங்க்கு வந்து பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னா நீங்க எத்தனை அடுக்கு கட்டினாலும் அது கண்டிப்பா ஒரு நாளைக்கு இடிந்து விழும், அதில் பல உயிர்கள் நாசமாகும். அதனால அடிப்படை ஸ்ட்ராங்கா இருக்கணும். அரசியல் மாற்றம்ன்றது திட்டங்கள்ல மட்டும் கிடையாது, அரசியல் செயல்பாட்டிலே மாற்றங்களை கொண்டு வரணும். கவர்னரை தேர்ந்தெடுக்கிறது மக்கள் கிடையாது, ஆனா கவர்னர் சொல்றதுதான் மக்கள் செய்யணும். மக்கள் இருந்து அரசு அரசாட்சியாளர்கள் இருந்து கலெக்டர்ல இருந்து எல்லாமே அவர் சொல்றதுதான் செய்யணும். அந்த அரசியல் மாற்றம் கொண்டு வரணும், அரசு கட்டமைப்புல மாற்றம் கொண்டு வரணும். இதை எல்லாத்தையும் பேசுற தலைவர் யாரு?
இப்ப நீங்க இப்ப நாம் தமிழர் வந்தா எல்லாம் மாற்றம் வரும்ன்றீங்களா?
பேசுறதுக்கு எங்க சுதந்திரம் இருக்குங்க? கண்டிப்பா. இப்ப நாங்க இன்னைக்கு நேத்து ஒரு நிகழ்ச்சி நடத்த நடத்தணும். நிகழ்ச்சி நடத்த போறோம்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி காவல்துறை அனுமதி கிடைக்கும் கொடுத்தோம். அனுமதி கிடைத்த சிரிச்சுக்கே வாங்கி காவல்துறை அதிகாரிகள் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நீங்க சிறப்பா பண்ணுங்க சொல்லிட்டாங்க. நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பலர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அந்த நிகழ்ச்சி இடத்தை மாத்துறாங்க. நாம் தமிழ் பிள்ளைகளை வந்து அவங்க ஒரு பெரும் பொருட்செலவு அந்த இடத்துல போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி ஸ்டேஜ் மற்ற பேனர் விஷயங்களை வச்சிருந்தாங்க. அந்த இடத்த மாற்றி எடுத்துன்னு போயிட்டதுக்கு அங்க எடுத்து அலைச்சல் எவ்வளவு நிறைய நேர விரையும், எவ்வளவு பண விரையும், எங்களை எவ்வளவு நேரம் அலக்கழிச்சாங்க.
இல்ல, நீங்க காவல்துறை தானே குற்றச்சாட்டு சொல்றீங்க.
இதெல்லாம் யார் கொடுத்த அழுத்தம்?
இப்போ அவங்களுக்கு அழுத்தம்னு சொல்றீங்க, அப்புறம் காவல்துறையே குற்றச்சாட்டு சொல்றீங்க.
காவல்துறையோட வேலை என்ன? காவல்துறையோட வேலை என்ன? ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு நாங்க முன்னறிவிப்பு கொடுக்குறோம். ஒண்ணு, இந்த நிகழ்ச்சி நீங்க இந்த இடத்துல நடத்தக்கூடாதுன்றத அன்னைக்கே சொல்லிருக்கணும். இல்ல பதினைந்து நாள் இடைப்பட்ட நேரம் வந்து பாத்தீங்களா, மாவட்ட செயலாளரையோ அல்லது அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரை அழைச்சி நீங்க அனுமதி கடித்து கொடுத்தீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு அனுமதி கிடையாது, நீங்க வேற இடத்துல மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிருக்கணும். பதினைந்து நாள் கழித்து, பத்து நாள் கழித்து நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நீங்க இந்த இடத்துல உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அப்ப இது இந்த நிகழ்வு நடத்தக்கூடாதுன்னு யார் நினைக்கிறது? இந்த ஒரு சின்ன விஷயத்திலேயே நீங்க நாம் இந்த கட்சிக்கு நீங்க ஒரு ஒரு உரிமையோ ஒரு இதுவையோ கொடுக்கல அப்படின்னா பெரிய விஷயங்கள் எப்படி கொடுப்பீங்க? இதுதான் எல்லா இடத்துலயும் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கப்படுற அழுத்தம். இது மாமல்லபுரத்து நேரத்துல இந்த சிலம்ப நிகழ்ச்சிக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி எடுக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கும் அழுத்தங்கள் கொடுக்கப்படுது. இதெல்லாம் சமாளிச்சுதான் எங்க அண்ணா இந்த கட்சி எடுத்துன்னு போறாரு.
இல்லை, இப்போ நீங்க சொல்றீங்கல்ல அந்த இடம் மறக்கப்பட்டது, ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா சாலையா இருக்கு. அப்ப அது வந்து மக்களுக்கு இடைஞ்சல் தானே.
இடத்துல வந்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமா நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த சாலை வந்து முப்பது அடி சாலை இல்ல, அது அறுபது அடி சாலை. அதுல இடதுபுறமோ வலதுபுறமோ பத்து பதினஞ்சு அடிக்கு வந்து மேடையை போடுற மாதிரி இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல தான் நாங்க போட்டிருந்தோம். அதையும் அந்த பக்கத்துல வரும் வாகனங்கள் மட்டும் வரட்டும், போற வாகனங்கள் மற்றொரு சாலை இருக்கு, அதை பயன்படுத்தி கொள்ளட்டும்னு சொல்லிட்டு மாற்று வழி இருக்கு, மாற்று வழி இருக்கு.
மாற்று வழி இருக்கு.
அதுக்குண்டான யோசனையும் நாங்க சொன்னோம். நாம் தமிழர் பிள்ளைகளே சாலை பணிகளை ஒழுங்குபடுத்தி நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் அவங்க நாங்க உதவியா இருப்போம் அப்படின்னு சொல்லியும் அந்த இடத்த வந்து அவங்க எங்களுக்கு தரல. அது வந்து மற்ற யாரு கொடுத்த அழுத்தமோ மக்களுக்கு தெரிய வரும். வருங்காலத்துலலாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நாம் தமிழர் கட்சியை வந்து பூட்டி வைக்க முடியாது. ஒரு தடவை பூகாங்கிறோம் வெடித்து சிதறி அது தமிழ்நாட்டையே மாற்றி அமைக்கும்ன்றது எல்லா மக்களுக்கும் தெரியும். அதனுடைய முன்னேற்பாடாக தான் பாத்தீங்கன்னா இந்த சிலம்ப நிகழ்ச்சிக்கு பெருவாரியான பெற்றோர்கள் வந்து அமர்ந்தாங்க, ஆதரவு கொடுத்தாங்க, எல்லா இளைஞர்களும் கொடுக்குறாங்க. அந்த அந்த ஆதரவை தடுக்கிறதுக்கான முயற்சிகளை மற்ற கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது வெகு நாட்களுக்கு வந்து நீடித்து போகாது.